முல்லை மண்ணினுடைய தேசமானே குமார யோகேஷ் அண்ணாவினுடைய ஏற்பாடிலே இங்கே சிறப்பான முறையிலே நடைபெற்றது இன்னிசை நிகழ்வு. அந்த வகையிலே உண்மையிலேயே சிறந்த ஒரு இசைக்கலைஞர்களை உருவாக்கி சிறந்த முறையிலே ஒலியமைப்பினை வழங்கி ஒரு தனி மனிதனாக உருவெடுத்து இப்பொழுது பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சியை நடாத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதனாகவும் கலைஞனாகவும் ஒரு சமூக பணியை முன்னின்று நடாத்தக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதனாகவும் இருக்கின்றார். ஒரு அடை முல்லை மண்ணினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்ற எங்களுடைய குமார் ஜோகேஷ் அண்ணா அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கின்ற கலைஞர்களை அப்படியே ஒருமித்து இணைத்து இசையாக தன்னுடைய முல்லை ஈஸ்வரங்கள் என்ற இசைக்குழுவாக உருவெடுத்திருக்கிறார். வருகிற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இடத்திலே பிரம்மாண்டமான முல்லேஸ்வரங்கள் இசைக்கலைஞர்கள் வழங்குகின்ற பிரம்மாண்டமான நேரடியான ஒரு இசை கச்சேரியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என்று கூறி, அந்த வகையிலே நாங்கள் இந்த ஆலயத்திற்கு சென்றாலும் கூட என்னுடைய மனதிலே பட்டது இந்த இடத்தில் நான் கூறிய ஆக வேண்டும். ஆலய பரிபாலன சபையினருக்கு என்னவென்று சொன்னால், நாங்கள் இசைக்குழு என்று சொன்ன உடனே மேடையை அமைத்து தருவார்கள். ஆனால் கீழே நாங்கள் நின்று கொண்டு அந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்வது ஒரு இயல்பாகவே இருந்தது. ஆனால் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்த பொழுது எங்களை அன்போடு இந்த இடத்திற்கு அழைத்து எங்களுக்கு இருக்கைகளை முதலிலே கொண்டு வந்து தந்தார்கள். பின்னதாக எங்களுக்குரிய சிற்றுண்டி வகைகளையும் தந்திருந்தார்கள். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்கு அந்த இருக்கையை கொண்டு வந்து தந்ததே எனக்கு பெரிய ஒரு உண்மையிலேயே தனிப்பட்ட ஒரு நன்றியை சொல்ல வேண்டும் ஆலய பரிபாலன சபையிற்கு என்று தெரிவித்துக் கொண்டு, அதற்கு பின்னாக இடையிலே இங்கே தேநீர் கொண்டு வந்து தந்தார்கள். உண்மையிலே சிறந்த முறையிலே கவனித்தார்கள். எங்களுடைய உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் கலைகளை பொறுத்த வரையிலே, கலைஞனை பொறுத்த வரையிலே அவனுக்குள்ளே எவ்வளவு வலிகள் இருந்தாலும் இங்கே இருக்கின்ற ஆயிரம் கண்கள் பார்ப்பதற்காக தன்னுடைய துன்பத்தை மறந்து உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக இருக்கின்ற கலைஞர்கள் ஏராளம். அந்த வகையிலே கலைஞனுடைய ஒரு குணம், குணம் இயல்பு தன்மை வந்து இன்னொரு கலைஞனுக்கே புரியும். அதுதான் உண்மை. இதுவரை எங்களோடு கூடியிருந்த அன்பு சொந்தங்கள் எல்லோருக்குமே நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வந்தோரை வாழ வைக்கும் சொந்தங்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த கள்ளப்பாடு இங்கே நாகதம்பிரான் ஆலய சொந்தங்கள் எங்களை அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியின் இறுதி வரை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எங்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பினை வழங்கி எங்களோடு பயணித்தமைக்காக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்மையிலேயே பிரச்சனை இருக்கிறது. ஆனால் நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்காக போட்டு வைத்த பாதைகளில் நாங்கள் செல்வோம்.
என்று கூறிக்கொண்டு முட்களினுடைய நடுவிலே இருப்பினும் எப்பொழுதுமே முகம் சுளிப்பதில்லை ரோஜா, ஒருபோதிலும் முகம் சுளிப்பதில்லை. ஆனால் எங்களுடைய மனங்களிலே ஏற்படுகின்ற சிறு காயத்தினால் நாங்கள் பெரிதாக கவலைப்படுகின்றோம். இன்பம் போல துன்பத்தையும் நாங்கள் எப்பொழுதுமே எதிர்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எங்களுக்கு என போட்டு வைத்த பாதையிலே நாங்கள் எப்பொழுதுமே பயணம் செய்ய வேண்டும். எங்களுக்கான ஒரு இடம் பெறுகையிலே நாங்கள் கட்டாயமாக இறங்கித்தான் ஆக வேண்டும். அது இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நியதி என்று சந்தோஷமாக கூறிக்கொண்டு விட்டு பிரிந்த நினைவுகளும் தொட்டு தொலைந்த கனவுகளும் கையை விட்டு பிரிந்தாலும் காலங்கள் போட்டு வைத்த ஒரு புள்ளி கோலங்களாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே உங்கள் அனைவரையும் முல்லேஸ்வரங்கள் தேசமானி குமாரி ஜோகேசன் நாயனுடைய நேரடி இசை நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என்று கூறி முல்லேஸ்வரங்கள் இசைக்குழுவோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் செந்தூரன். நன்றி, வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளை.